அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 12 பாவத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதன் வழியாக இந்த ஜென்மத்தில் நமக்கு போகக்கூடிய பயணத்தில் எது எதெல்லாம் நம்ம வந்து அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கிறோம், அதாவது மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை பெறுகிறோம், பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சி அடையிறது, ஒரு வேலையில் மிகப்பெரிய சம்பளத்தில் அமைகிறது, படித்த படிப்புக்கான வேலை அமைகிறது, செய்த தொழிலை வந்து கடைசி வரைக்கும் அடுத்த தலைமுறை 2-3 தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களும், இப்படி நம்ம எது எதெல்லாம் செய்கிறோமோ அதை அனைத்தையுமே வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் சொல்லக்கூடியது தான் நம்ம ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 12 பாவத்தை அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதன் வழியாக யோகங்களை செய்கிறாங்க. சந்திரன் நட்சத்திரம் தான் நம்ம ஜாதகத்தில் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம மனம் என்ற ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையை அனுபவிக்கிறோம், கர்மாவை கழிக்கிறோம் என்று சொல்லக்கூடியது தான் சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து தான் நம்ம தசாபுத்தி ஆரம்பிக்குது. அப்போ சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய தசாபுத்தி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களும், எந்தெந்த கால பிரச்சனைகள் இருக்குது, எந்தெந்த காலகட்டங்களும் மன உளைச்சல்களும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் ஏற்படும். ஆனால் ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது நமக்கு வைத்த தொழிலாக இருக்கட்டும், பொருளாதாரம் வளர்ச்சிகள் எல்லாமே சரிவு இல்லாமல் மேலும் மேலும் போய்கிட்டே இருக்கும். தசாபுத்தி எந்த காலகட்டங்கள் வந்து சரியில்லையோ அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை வந்துட்டு அதிகமாக உண்டு செய்கிறது. ஒரு ஜாதகத்தில் சனி திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, குரு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் புத்தி, சனி திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் சனி புத்தி, இப்படி வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட தசா புத்திகளில் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து பெரிய அளவு பிரச்சனை ஏற்படுத்துது. அதுலேயும் குறிப்பாக எப்படி தசை பிரச்சனை ஏற்படுத்துதுன்னா, ஒரு தசை ஆரம்பிக்கும் போதும் ஒரு தசை முடியும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ ஒரு தசை ஆரம்பிக்குது, நல்ல யோகங்களை செய்து நல்ல அதிர்ஷ்டங்களை செய்துக்கிட்டு போக சொல்லும்போது அந்த தசை முடியும் பொழுது அந்த புத்திநாதன் நம்ம ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்காரோ, இப்போ உங்கள் அந்த புத்திநாதன் வந்து 6, 8, 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஒரு தசை முடியும் போது யோகங்களை ரொம்ப அழகாக யோகங்களை கொடுத்துட்ருக்கு, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்பில் கொடுத்துட்டு இருக்குது, மேலும் மேலும் பணம் பொருளாதாரங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு தசையின் புத்திநாதன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த தசாநாதனையும் பார்த்து அமைப்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுத்தியில் நம்ம எது எதெல்லாம் அதிகமாக சம்பாதித்து கொண்டு சென்றோமோ அந்த விஷயங்களில் ஒரு தடையை ஏற்படுத்தி சுத்தமாக முடக்கி விடுகிறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு புதன் திசை நடக்குது. அந்த புதன் திசை ஒரு மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல புதன் இருக்கார், அதிபதியாக இருக்கார். அந்த 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்காரு. அவருக்கு வந்து புதன் திசை நடைபெறுகிறது. புதன் திசையில் கடைசி புத்தி சொல்லக்கூடிய சனி புத்தி 11க்கும் 12 கூடியவர்.
லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இப்பகுதியிலேருந்து நல்ல யோகங்களும் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துருந்தாலும் அந்த 8ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் புதன் திசை நடந்தால் 2ஆம் இடத்தில் நடந்தாலும் அவர் பாதகாதிபதி தான். அந்த புதன் திசையில் 8ஆம் இடமும் இந்த இடத்துல வேலை செய்யுது. 8ஆம் அதிபதி பார்த்து அந்த புதனில் இந்த சனி நடக்குது. அப்போ அவருடைய பிஸ்னஸில் ஒரு தடையை ஏற்பட்டு ஒரு வழக்கை ஏற்படுத்தி மிகப்பெரிய உறக்கத்தை அந்த ஜாதகத்தை ஏற்படுத்துது. அப்போ ஏற்படுத்தும் போது ஒரு தசையில் கடைசி புத்தியில் என்ன பிரச்சனைகள் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு ஏற்படுதோ அதை தான் அதன் விளைவுகள் தான் நமக்கு வரக்கூடிய அடுத்த தசா புத்தியில் நம்ம சந்திக்க போகிறோம் என்பது அர்த்தம். ஒரு தசையுடைய கடைசி புத்தி நமக்கு யோகமாக இருந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய தசையிலையும் நம்ம அழகாக வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போயிடலாம். அதனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு தசையில் வந்து கடைசி புத்தி ரொம்ப கவனமாக இருக்கணும். பலரும் என்கிட்ட கேட்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், இப்படி ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வு பண்ணும்போது அந்த தசையில் கடைசி புத்தி அந்த புத்திநாதன் அவர் 6, 8, 12ஆம் இடத்துலோ நீச்சம் பெற்றோ அக்கறம் பெற்றோ ஒரு பாதிப்பில் இருந்தார்னா நான் வந்து என்னுடைய வாடிக்கையாளர்களை நான் தடுத்துடுவேன். அதுமாதிரி பல பேருக்கு தடுத்து வாழ்க்கையில் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஜாதகத்துக்கும் இந்த புதன் திசை நடக்குது, சனி புத்தியில் வந்து பெரிய வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சிக்கு பிறகு அடுத்தது கேது திசை, கேது லக்னத்துக்கு 10ல். இப்போ கேது லக்னத்துக்கு 10ல் இருக்கும்போது அந்த கேதுவும் இந்த சனியோடைய கண்ட்ரோல் தான் இருக்கார். அப்போ இந்த கேது திசை வரும்போது அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு கேது மேலே வெறுப்பு. என்ன வெறுப்புனா, கேது தான் எனக்கு வாழ்க்கைக்கு எடுத்துட்டாரு, கேது தான் எனக்கு எல்லா பிரச்சனையும் கொடுத்தாரு, கேது மட்டும் தான் சொல்லிட்டு கேதை தேடியே போயிட்டு இருக்காரு. கேது வந்து அவர் இது வரைக்கும் அந்த ஜாதகரை காப்பாற்றிட்டு இருக்குது. ஆனால் அவர் எல்லாமே கேதுவை பழி போட்டுட்டு இருக்காரு, கேதுவைக்குள்ளேயே அவர் போயிட்டு இருக்காரு. ஆனால் அவர் உண்மையாகவே வாழ்க்கையில் வந்து வீழ்த்தியது சனி மட்டும்தான். இந்த சனி வந்து 11 8 கூடியதாக இருந்தாலும் அந்த ஒரு ஜாதகத்தில் எந்த தசாபுத்தியானாலும் இருக்கட்டுங்க, அந்த தசாபுத்திநாதன் வந்து கடைசி புத்தியில் வந்துட்டு 6, 8, 12ஆம் இடத்துல இருக்காங்க. அதுவும் மெயினாக 6, 8 தான் ரொம்ப வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அதில் வெளியே வர முடியாமல் வாழ்க்கையில் வந்துட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகக்கூடிய விஷயத்தையே இந்த 6, 8 தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கொடுக்குது. அதில் வந்து பாதகாதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் தொடர்பில் இருந்து வரும்பொழுது தான் உங்களுக்கு ஏற்படுது. நான் சொல்லக்கூடியது வந்து ஒரு தசையில் வந்து கடைசி புத்தி மட்டும் சொல்லலை, உங்கள் ஜாதகத்தில் ஒரு தசா புத்தி இருக்குது, நல்ல யோகமாக போயிட்டு இருக்குன்னா அடுத்த ஒரு தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் உங்களை நீங்கள் சேர்த்து வைத்த பணம் பொருளாதாரத்தை இழக்காமல் ரொம்ப கவனமாக செல்லணும். நன்றி, வணக்கம்.